ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழியில் கை அப்படிங்கிற எழுத்தோட பொருள் பார்க்கலாம். கை அப்படின்னா ஒழுக்கம், வரிசை, ஒப்பனை, கரம், இடம், சயம், கிரணம், வழக்கம், செங்கல், தங்கை, கட்சி, ஊட்டு, கைமரம், வன்மை, படையுறுப்பு, சதுரம், ஆற்றல், சங்கு, ஆள், வண்டு, உலகு, கைத்தலம், திங்கள், அஞ்சலி, உடன், கைத்தொழில், செய்கை, கைப்பிடி, பகுதி, விறகு, பிடிப்பு, முறை, மரவட்டை. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கை அப்படிங்கிற எழுத்தோட பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.